Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது கருவாட்டு குழம்புங்க. சூப்பரான டேஸ்டியான ஒரு கருவாட்டு குழம்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த கருவாட்டு பேர் வந்து எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் இது என்ன கருவாடுன்னு. சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பொருள் போட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்களா? பாருங்கள், ஒரு பிளேட்டில் ஒரு முருங்கைக்காய், நல்லா நீளமான முருங்கைக்காய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு துண்டு பரங்கிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி பழமாக ஒரு பெரிய தக்காளி நறுக்கியிருக்கேன். ஒரு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு முப்பது சின்ன வெங்காயத்துக்கு உரித்து வச்சுருக்கேங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பரங்கிக்காயும் கருவாடும் போட்டு வைக்கல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. அரிசி கழுவுன தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். அதோட இந்த மூணு கருவாடுங்க. இந்த கருவாடு பேர் எனக்கு தெரியலைங்க, நீங்கள் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இந்த கருவாட்டை வந்து க்ளீன் பண்ணணும், அது அப்புறம் நம்ம பார்க்கலாம். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்பத்தை இது பண்ணிட்டோம்னா கடைசியாக தான் கருவாடு போட்டு இறக்க போகிறோம். அதனால் முதல்ல குழம்பு வேலையை பார்க்கலாங்க. தலையும் வாலையும் நறுக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணணுங்க. பாருங்கள், இப்போ வாணலை வச்சு ஒரு நாலு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றியாச்சுங்க. ஊற்றி நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு போட்டு பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து போட்டுக்கலாங்க. போட்டு இதையும் நல்லா பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. போட்டுட்டு மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ஒரு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ஒரு முப்பது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். நறுக்கலைங்க, முழுசாக தான் இருக்கும், அப்படியே போட்டுக்கலாங்க. போட்டு இந்த பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி எடுங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த மாதிரி வதங்கி வந்ததும் தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தக்காளியும் எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு அதையும் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததும் தக்காளியும் நல்லா வதங்கிடணுங்க. வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பரங்கிக்காயும் அந்த முருங்கைக்காயும் எடுத்து போட்டுக்கலாங்க. பரங்கிக்காய் போட்டு வைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இதோட ஒரு கத்திரிக்காய் இருந்து போட்டாலும் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட கத்திரிக்காய் இல்லை, அதனால நான் போடல. சரிங்களா? இதையும் போட்டு நல்லா முருங்கைக்காய் இந்த பரங்கிக்காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஈவனாக வதக்கி விட்டுறலாங்க. வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான தூளெல்லாம் போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து மஞ்சத்தூளுங்க போட்டுட்டு மூணு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூளுங்க. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு அதையும் வந்து நல்லா கிளறி விடுங்க. காயோடு சேர்த்து எல்லாத்தையும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் கலந்து வர மாரி பொறுமையாக நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு காரம் வந்து நம்மளோட சாய்ஸுங்க. நான் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் வைப்பேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். சரிங்களா?
இதுமாரி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, அந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு குழம்பு வந்து எந்த அளவு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரணும். காயும் நல்லா வெந்து வரணுங்க. அப்போ தான் இந்த குழம்போட பச்சை வாசனை எல்லாம் போகும். இப்போ நம்ம இந்த கருவாட்டை க்ளீன் பண்ணிடலாம். இது கொதிக்கட்டுங்க. இந்த கருவாடு பாருங்கள், தலையும் வாலும் நறுக்கிடணுங்க. நறுக்கிட்டு வெந்நீர் நல்லா வெ அதாவது கொதிக்கிற தண்ணியில் வார்ம் வாட்டருங்க, வெது வெதுப்பாக இருக்கணும். நம்ம விரல் வச்சு இதை பண்ணால் தொடுற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவு தண்ணியை தலையும் வாலும் நறுக்கிட்டு எடுத்து போட்டுருங்க. போட்டு ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் வச்சுருங்க, ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா அப்படியே எடுத்து கையால் தேய்ச்சி சொரண்டிங்கன்னு வைங்களேன், மேலே இருக்க அந்த டஸ்ட்டு அழுக்கு எல்லாமே க்ளீன் ஆகி வந்துருங்க. நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணி ஊற்றி கழுவணுங்க. அஞ்சாறு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த அளவு சுத்தமாக இருக்கணுங்க கருவாடு. இப்போ வந்து நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு வச்சு தேவையான அளவு உப்பு வந்து போடணுங்க. கருவாட்டில் உப்பு இருக்கிறங்காட்டிக்கு நீங்கள் உப்பு கம்மியாக தான் போடணும், சரிங்களா? பாருங்கள், நான் இவ்வளோ தான் போடுறேன். இவ்வளோ குழம்புக்கும் நாலே நாலு இது தான், எப்படி சொல்கிறது, ஒரு அரை ஸ்பூன் கம்மியாக தான் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் அதேமாரி பார்த்து அளவாக போட்டுக்குங்க. ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கிறங்காட்டிக்கு அதிகமாக போடாதீங்க. பாருங்கள், இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு, பரங்கிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. குழம்பும் பாருங்கள், எந்த அளவு நம்ம தண்ணி ஊற்றிருந்தோம் இந்த அளவு திக்காக கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அந்த கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா கருவாடு, அதை எடுத்து நம்ம போட்டுடலாங்க. போட்டு ஒரு அந்த கருவாடு சீக்கிரம் வெந்துருங்க. போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் இருந்ததுனாவே போதும். அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டுங்க. அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா இதாகிடுங்க. எடுத்து நம்ம சாதத்தில் சுட சுட போட்டு சாப்பிட்லாம். இந்த கருவாட்டு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து இதேமாரி செஞ்சு பாருங்கள். இது என்னோடய ஸ்டைலில் நான் வச்சுருக்கிறது முருங்கைக்காய் பரங்கிக்காய் போட்டு கருவாடு போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? மறந்துடாதீங்க. உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்ஸும் ரொம்ப வேல்யூபிளான ஒன்றுங்க. எனக்கு அது வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷனும் கூட. அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ பாருங்கள், கருவாடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்தது எப்படி இருக்குது பாருங்களேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாங்க. சுட சுட சாதம் வச்சு எடுத்து போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க கருவாட்டு குழம்பு. நீங்கள் மறுநாள் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூடாக சாதத்தில் கருவாட்டு குழம்பு போட்டு அப்பளம் எடுத்து வச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.